Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா 22ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம் முதல் அந்த அதிகாரம் முடிய மொத்தம் 30 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 66. முத்தத்தினால் மனுஷகுமாரனை காட்டிக் கொடுத்தவன் யார்? விடை யூதாஸ். லூக்கா 22ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். கேள்வி எண் 67. பட்டயத்தினாலே வெட்டுவோமா? யார் யாரிடம் கேட்டது? விடை இயேசுவை சூழ நின்றவர்கள் இயேசுவிடம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். கேள்வி எண் 68. இயேசுவை சூழ நின்றவர்களில் ஒருவன் யாருடைய வலது காதை வெட்டினான்? விடை பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனின் காதை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். கேள்வி எண் 69. டேஸ் நிறுத்துங்கள் என்று சொல்லி இயேசு பிரதான ஆசாரியனின் வேலைக்காரன் காதை சுகமாக்கினார். விடை இம்மட்டில் நிறுத்துங்கள் என்று சொல்லி. லூக்கா 22ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். கேள்வி எண் 70. இயேசுவுக்கு விரோதமாய் வந்தவர்கள் யார்? விடை பிரதான ஆசாரியர்கள், தேவாலயத்து சேனை தலைவர்கள், மூப்பர்கள். லூக்கா 22ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். கேள்வி எண் 71. யாரை பிடிக்க புறப்பட்டு வருகிறது போல இயேசுவை பிடிக்க வந்தனர்? விடை கள்ளனை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். கேள்வி எண் 72. இயேசுவை பிடிக்கும்படி எவைகளை எடுத்துக்கொண்டு வந்தனர்?
விடை பட்டயங்களையும் தடிகளையும். லூக்கா 22ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். கேள்வி எண் 73. தான் எங்கே இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை என்று தன்னை பிடிக்க வந்தவர்களிடம் இயேசு கூறினார்? விடை தேவாலயத்தில். லூக்கா 22ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம். கேள்வி எண் 74. இதுவோ உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாயிருக்கிறது யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு தன்னை பிடிக்க வந்த பிரதான ஆசாரியர், தேவாலயத்து சேனை தலைவர் மற்றும் மூப்பரிடம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 52, 53 வசனங்கள். கேள்வி எண் 75. இயேசுவை பிடித்து முதலில் எங்கே கொண்டு போய் விட்டனர்? விடை பிரதான ஆசாரியனுடைய வீட்டில். லூக்கா 22ஆம் அதிகாரம் 54ஆம் வசனம். கேள்வி எண் 76. இயேசுவை பிடித்து கொண்டு போகும்போது தூரத்திலே பின் சென்ற சீஷன் யார்? விடை பேதுரு. லூக்கா 22ஆம் அதிகாரம் 54ஆம் வசனம். கேள்வி எண் 77. இயேசுவை பிடித்து கொண்டு போனவர்கள் எங்கே நெருப்பை மூட்டி அதை சுற்றி அமர்ந்தனர்? விடை பிரதான ஆசாரியனுடைய வீட்டின் முற்றத்தின் நடுவில். லூக்கா 22ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம். கேள்வி எண் 78. பேதுருவை உற்று பார்த்தது யார்? விடை வேலைக்காரி. லூக்கா 22ஆம் அதிகாரம் 56ஆம் வசனம். கேள்வி எண் 79. ஸ்திரீயே அவனை அறியேன் யார் யாரிடம் கூறியது? விடை பேதுரு வேலைக்காரியிடம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 55 முதல் 57 வசனங்கள் வரை.
கேள்வி எண் 80. டேஸ் மணி நேரத்துக்கு பின்பு வேறொருவன் பேதுருவை பார்த்து இவன் டேஸ் தான் என்று சாதித்தான். விடை ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு பின்பு இவன் கலிலேயன்தான் என்று சாதித்தான். லூக்கா 22ஆம் அதிகாரம் 59ஆம் வசனம். கேள்வி எண் 81. பேதுரு எதை நினைவு கூர்ந்து மனங்கசந்து அழுதான்? விடை சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைவு கூர்ந்து. லூக்கா 22 61 62 வசனங்கள். கேள்வி எண் 82. இயேசுவின் கண்களை கட்டியது யார்? இயேசுவை பிடித்து கொண்டு போன மனுஷர். லூக்கா 22ஆம் அதிகாரம் 63 மற்றும் 64 வசனங்கள். கேள்வி எண் 83. இயேசுவை பிடித்து கொண்ட மனுஷர் இயேசுவை டேஸ் பண்ணி அடித்தனர். விடை பரியாசம் பண்ணி. லூக்கா 22ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம். கேள்வி எண் 84. இயேசுவை பிடித்து கொண்ட மனுஷர் அவரை எதில் அறைந்தனர்? விடை முகத்தில். லூக்கா 22ஆம் அதிகாரம் 64ஆம் வசனம். கேள்வி எண் 85. டேஸ் யார், அதை டேஸ் சொல் என்று இயேசுவை பிடித்த மனுஷர் இயேசுவிடம் கேட்டனர். விடை உன்னை அடித்தவன் யார், அதை ஞான திருஷ்டியினால் சொல் என்று. லூக்கா 22ஆம் அதிகாரம் 64ஆம் வசனம். கேள்வி எண் 86. இயேசுவுக்கு விரோதமாக தூஷண வார்த்தைகளை சொன்னவர்கள் யார்? விடை இயேசுவை பிடித்த பிரதான ஆசாரியர், தேவாலயத்து சேனை தலைவர், மூப்பர். லூக்கா 22 52 முதல் 65 வசனங்கள் வரை. கேள்வி எண் 87. இயேசுவை பிடித்து இரண்டாவதாக எங்கே கொண்டு சென்றனர்?
விடை ஆலோசனை சங்கத்திற்கு. லூக்கா 22ஆம் அதிகாரம் 66ஆம் வசனம். கேள்வி எண் 88. எந்த வேளையில் இயேசுவை ஆலோசனை சங்கத்துக்கு கொண்டு சென்றனர்? விடை விடியற்காலம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 66ஆம் வசனம். கேள்வி எண் 89. எவர்கள் இயேசுவை தங்கள் ஆலோசனை சங்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தினர்? விடை ஜனத்தின் மூப்பர், பிரதான ஆசாரியர், வேதபாரகர். லூக்கா 22ஆம் அதிகாரம் 66ஆம் வசனம். கேள்வி எண் 90. நீ கிறிஸ்துவா? யார் யாரிடம் கேட்டது? விடை ஜனத்தின் மூப்பர், பிரதான ஆசாரியர், வேதபாரகர் இயேசுவிடம். லூக்கா 22 66 67 வசனங்கள். கேள்வி எண் 91. நான் உங்களுக்கு சொன்னாலும் டேஸ் மாட்டீர்கள் என்று இயேசு கூறினார். விடை நம்ப மாட்டீர்கள் என்று. லூக்கா 22ஆம் அதிகாரம் 67ஆம் வசனம். கேள்வி எண் 92. நான் உங்களிடத்தில் வினவினாலும் எனக்கு டேஸ் சொல்ல மாட்டீர்கள் என்று இயேசு பிரதான ஆசாரியர், வேதபாரகர் மற்றும் மூப்பரிடம் கூறினார். விடை மாறுத்தரம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 68ஆம் வசனம். கேள்வி எண் 93. என்னை டேஸ் பண்ணவும் மாட்டீர்கள் என்று இயேசு மூப்பர், வேதபாரகர் மற்றும் பிரதான ஆசாரியரிடம் சொன்னார். விடை விடுதலை பண்ணவும் மாட்டீர்கள் என்று. லூக்கா 22ஆம் அதிகாரம் 68ஆம் வசனம். கேள்வி எண் 94. இது முதல் மனுஷகுமாரன் எங்கே வீற்றிருப்பார் என்று இயேசு கூறினார்? விடை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வலது பாரிசத்தில். லூக்கா 22ஆம் அதிகாரம் 69ஆம் வசனம். கேள்வி எண் 95. இனி டேஸ் நமக்கு வேண்டுவதென்ன என்று மூப்பர், வேதபாரகர் மற்றும் பிரதான ஆசாரியர் கூறினர். விடை வேறு சாட்சி. லூக்கா 22ஆம் அதிகாரம் 71ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.